வணக்கம். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இரட்டை இலை சின்னம் தொடர்பான ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது. இன்றைக்கி விசாரணை வேறு நடக்குது. அது தீர்ப்பு வர்றதுக்குள்ளே ஓபிஎஸ் வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து ஒரு மனு போட்டிருக்காரு. அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சிவில் சூட் வந்து வழக்கு நிலுவையில் இருக்குது, அதனால் எங்கள் கட்சி வேட்பாளர்கள் வந்து இரட்டை இலை சின்னத்தில் போட்டி போட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் வந்து சீக்கிரமாக வந்து நீங்கள் இந்த இதை வழக்கெல்லாம் விசாரணை பண்ணிவிட்டு நீங்கள் எங்களுக்கு இரட்டை இலை சின்னம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, எடப்பாடி பழனிசாமியை தான் தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருச்சு அப்படின்னு அவர் சொல்லிகிட்டே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையம் இல்லாமல் அங்கீகரிக்கலைங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து தேர்வான பொதுச் செயலாளராக தேர்வானது கூட வந்து தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கவே இல்லை. நீதிமன்றம் கூட இது வரைக்கும் அங்கீகரிக்கலை. சிவில் நீதிமன்றத்தில் போய் பார்த்துக்கங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. சிவில் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. இறுதி தீர்ப்பு வர வரைக்கும் அவரும் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த முடியாது, நானும் பயன்படுத்த முடியாது. ஆனால் இந்த தேர்தலை விட்டோம்னா இரட்டை இலை சின்னமே எங்களுக்கு கிடைக்காத மாதிரி ஒரு மாதிரி சூழ்நிலை ஆகிடும். அவர் கூட்டின பொதுக்குழு கூட செல்லாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் நீதிமன்றம் செல்லுன்னு சொல்லிடுச்சுல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை பன்ன பதினோராம் தேதி அவர் கூட்டின பொதுக்குழு வந்து ஒரு குழப்பத்தை தான் ஏற்படுத்தியிருக்குது. அந்த பொதுக்குழுவே செல்லாது, அதே சட்டவிரோதமானது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியிலேருந்து கூட எடப்பாடி பழனிசாமி விலகிட்டார். எனக்கு வந்து ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற அதிகாரம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு டிசம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்குது. இந்த அதிகாரம் இருக்குது. இது வந்து தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிச்சிருக்கு. அவர் பொதுச் செயலாளருங்கிறத நீதிமன்றம் கொடுத்த அழுத்தத்தினால தான் வந்து வெப்சைட்டில் ஏற்றிருக்காங்களே ஒழிய மற்றபடி வேறு எந்த சூழ்நிலையும் இல்லை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் வந்து கையெழுத்து போடுற அதிகாரம் தனக்கு வழங்கப்பட்டது. இரட்டை இலை சின்ன விவகாரத்தில் விரைவான ஒரு நடவடிக்கை எடுக்கணும், தேர்தல் ஆணையம் தான் வந்து இதை முடிச்சு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் வந்து கடிதம் போட்டிருக்கிறார். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ்க்கு தொகுதி ஒதுக்கியிருக்கிறாங்க, நாலு தொகுதி ஒதுக்கியிருக்கிறாங்க. இந்த நாலு தொகுதியிலையும் நாங்கள் வந்து இரட்டை இலை சின்னத்தில் தான் நிற்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. பெங்களூர் புகழேந்தி வேற டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்து கொடுத்துருக்கிறாரு. இந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு இருக்குது. சின்னம் தொடர்பாக தான். அதுவும் பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியல. அதுக்குள்ளே இவரும் ஒரு கடிதத்தை போட்டிருக்கிறாரு. எப்படியோ ஒரு காலகட்டத்தில் வந்து இப்போ இரட்டை இலை சின்னம் யாருக்குமே கிடைக்காத மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முதல் எடப்பாடிக்கு பாஜக ஆதரவு கொடுத்தது, ஆதரவு கொடுத்த பாஜகவுக்கு எடப்பாடி துரோகம் பண்ணார். ஆனால் தொடர்ந்து ஓபிஎஸ் வந்து அவருக்கு பாஜகவுக்கு ஆதரவு மனநிலையிலே இருந்துகிட்டே இருக்கிறார். அதனால ஓபிஎஸ்க்கு சாதகமாக ஏதாவது பாஜக செய்யுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துக்கிட்டே இருக்குது. பார்க்கலாம். சின்னம் கேட்டு ஓபிஎஸ் கடிதம் போட்டிருக்கிற இந்த விஷயம்தான் வந்து அரசியல் வட்டாரத்தில் கொஞ்சம் பரபரப்பாக பார்க்கப்படுது. எங்கே போனாலும் ஓபிஎஸ் வந்து முக்கப்பட்டு தான் அவர் திரும்பி வர்றாரு. பெருசாக என்னையா பண்ணிட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்துரும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்குது மனசுக்குள்ளே. கண்டிப்பாக ஓபிஎஸ்க்கு இரட்டை இலை சின்னம் கிடைச்சிரும் கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அவங்களும் காத்துக்கிறாங்க. ஓபிஎஸும் பக்கு பக்குன்னு காத்துக்கிட்டு இருக்காரு. இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டி போடுவேன்னு வேறு எல்லா செய்தியாளர்கள் மத்தியில் எல்லாத்துலேயும் சொல்லிட்டோம். தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது, ஓபிஎஸ்சி கொடுக்க போதா இல்லை எடப்பாடி பழனிசாமி கொடுக்க போதா, டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன சொல்ல போகிறாங்க, அப்படிங்கிற மாதிரி பல கட்ட பரபரப்பெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நாடாளுமன்ற தேர்தல் தேதி கூட அறிவிச்சிட்டாங்க. இன்றைக்கி தேர்தல் ஆணையர் வந்து செய்தியாளர் சந்திச்சிட்டு இருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஓபிஎஸ் வேற இந்த வேலையை வேற பார்த்துருக்காரு. அப்படிங்கும்போது எடப்பாடி டீமும் கொஞ்சம் பக்குன்னு இருக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் பொதுக்குழு கூட்டினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ரெட்டை இலை சின்னம் யாருக்குமே போகலை. எடப்பாடிக்கும் கொடுக்கல, ஓபிஎஸ்க்கும் கொடுக்கல. நடுவில் நடந்த ஒரே ஒரு தேர்தல் தான் ஈரோடு இடைத்தேர்தல். அந்த தேர்தலில் கூட தமிழ் மகன் ஹுசேன் தான் கையெழுத்து போட்டார். அப்படிங்கும்போது இப்போ ஓபிஎஸ்ஸா இபிஎஸ்ஸா தமிழ் மகன் ஹுசேனா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் வந்து மொதல் ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேரும் தான் கையெழுத்து போட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தனியாக அவர் வந்து கிளைம் பண்ணுறாரு. அதே போல் ஓபிஎஸ் தனியாக கிளைம் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இல்லைங்க, கட்சி சின்னம் எல்லாமே எங்ககிட்ட தாங்க இருக்குது, அவருக்கு வந்து பயன்படுத்தவே கூடாதுன்னு சொல்லி நாங்கள் இடைக்கால தடையெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பந்தா காட்டிகிட்டு இருக்காரு. என்ன தான் நடக்கும்? திக்கு திக்குன்னு இருக்கா? வெயிட் பண்ணி பாருங்கள் நடக்கிறத. நன்றி, வணக்கம்.